Hi friends, welcome to Golden House in Tamil. நேற்று வந்து எல்லாத்தையும் வந்து சுத்தப்படுத்தணும். நான் வந்து மிச்சம் இருக்கிறதுல வந்து இன்றைக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா இழுத்து போட்டு செஞ்சோன்னா நமக்கு ரொம்ப டயர்டாயிரும், சோர்ந்து போன மாதிரி ஆயிரும். ரொம்ப வெயில் அதிகமாகவும் இருக்குது. அதனால் வந்து கிடைக்கிற டயத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி செலவழிக்கும் போது, உபயோகமாக செலவழிக்கும் போது கண்டிப்பாக வந்து நம்ம கார்டன் எவ்வளோ பெருசாக இருந்தாலுமே நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து நிறைய மூலிகைகள் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கேசவர்த்தினி அப்படியே காடு மாதிரி பிடிச்சிருக்கு. அதே மாதிரி கற்பூரவள்ளி, ஒரு பப்பாளி அது தன்னால் முளைச்சி வந்தது தான். அப்புறம் சுகர் பிளான்ட்டு, அது மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு மஞ்சள் செடி, அதுவும் வந்து இந்த இடத்துல கழுகுவேன் அந்த பைப்பு இருக்கிறதுனால அதுலேருந்து எப்படியும் மிஸ் ஆனிச்சா என்னன்னு தெரில, அந்த இடத்துல வந்து அதுவும் வளர்ந்துருக்கு தன்னால். அப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் சுத்தப்படுத்தலாம். ஒரு காடு மாதிரி இருக்கிறனால எப்போவுமே என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லியிருப்பாங்க கொஞ்சம் சுத்தப்படுத்த சுத்தப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த இடத்த அப்படி வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு நான் அந்த இடத்துல ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக வச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா நல்ல மண்ணாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி அடசலாக இருக்கிறதா உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா பக்கத்துலேயே கிச்சனுக்கு பக்கத்துலேயே அப்படிங்கும்போது எப்பயுமே சொல்லுவாங்க. அதனால சரி இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ வேணுங்கிற தேவையான கட்டிங்ஸ் ஒன்று கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம், நட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எல்லாத்தையும் வந்து இதுலேருந்து பறித்து எடுக்க போகிறேன். இந்த பப்பாளி வந்து அப்படியே இருக்கட்டும்னு விட்டுற போகிறேன். இது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை. இது வந்து சின்ன சின்னதாக நம்ம ஒடிச்சு வச்சாலே சூப்பராக வளர்ந்துருங்க. இப்போ நான் நிலத்திலேயே வச்சு விட போகிறேன். அதாவது நம்ம அந்த பக்கம் தென்னை, இந்த இடமும் பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மரம் வந்து இருந்தது. அது வந்து தென்னை மரம் ஃபுல்லாக போயிருச்சு. அப்புறம் வந்து அதை வந்து வெட்டி எடுத்தாச்சு. அது மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒரு நாலு அஞ்சு தென்னை மரம் போயிருச்சுங்க, பாக்கி தான் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு தென்னை மரம் போன இடத்துலையும் இந்த மாதிரி வந்து நான் வந்து எனக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானதும் நம்ம எல்லாருக்கும் அக்கம் பக்கம் கொடுக்குறதுக்கும் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஹெர்பல்ஸ் மூலிகைகளும் வளர்த்திட்ருக்கேன். எனக்கு மூலிகை வளர்க்குறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆர்வம் அதிகம்தான். எனக்கு வந்து பூச்செடிகளை விட எனக்கு மூலிகை வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் பூக்களும் பிடிக்கும், பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் நேற்று வந்து லேஸ் அப்படி கோடு மாதிரி போட்டு வச்சுட்டாங்க. நல்லா நடுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. கடகடன்னு எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மூணு நாலு வச்சு நட்டு விட்டுட்டேன். இருக்கட்டும் எப்படி வருது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறையா இருக்குது. அப்போ நல்லா நல்லா புஷ்ஷியாக வரும் இல்லையா, அப்போ வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இப்படி எனக்குள்ளே வச்சுருக்கேன். அப்புறம் அப்புறம் ஒவ்வொரு இடம் மாற்றிக்கிட்டே இருப்பேன், அது வேறு விஷயங்க. அப்படி தான் நான் வந்து வீட்டுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யும்போது நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விஷயங்களை மாற்றுவோம் இல்லையா, சேஞ்ச் பண்ணி வைக்கும்போது ஒரு புதுசாக ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் கார்டனிங். எப்போவுமே கார்டன் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இது பார்த்திங்கன்னா அழகு செடிக்காக உள்ள எல்லா விதைகளும் வச்சது நல்லா முளைச்சி சூப்பராக வந்திருக்கு.
கற்பூரவள்ளி செடி பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசுங்க. அது வந்து என்னை விட ரெண்டு மடங்கு அதிகமாக உயரத்தில் இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த உயரம் போக முடியாமல் அப்படியே சாஞ்சு அப்படியே படர்ந்து ஃபுல்லாக இங்கெல்லாம் இருந்துச்சு. அப்போ அதை எல்லாத்தையும் பறிச்சுட்டேன். கொஞ்சோண்டு கேசவர்த்தினி செடி வந்து நடுறதுக்காகவும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு கவரில் நட்டு வச்சாக்கா அது பதியம் சூப்பராக வந்து நம்ம விதை போடுறதை விட விதை போட்டாலும் இது விதை மூலமாகவும் கேசவர்த்தினி வளர்க்கலாம். நிறைய பேருக்கு டவுட்டும் இருக்கும் இல்லையா? ஆனால் அதை விட ஃபாஸ்ட்டாக வளரக்கூடியது, வேகமாக வளரக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா தண்டு நம்ம ஒடிச்சு குத்தி வச்சோம்னா சூப்பராக வளர்ந்துடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கி வந்து நிறையா வளர்த்ததுல தான் ஒன்று ஒன்று நல்லா சூப்பராக உஷாராக இருக்குது. இது இன்றைக்கி குத்தி வச்சது. இது ஏன் இப்படி வாடி சோர்ந்து போய் கிடக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி வச்சோம்னாக்கா நல்லா உஷாராகிக்கும். காலையிலே குத்தி வச்சனால தான் வெயில் இப்படி வாடி போய் கிடக்கு. நம்மளே சுருண்டு போயிடுறோம், செடி ஏமாத்துறோங்க, அந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது. அப்புறம் சாயந்தர நேரம் அப்படிங்கும்போது என்னோடய பொண்ணை கூப்பிட்றதுக்கு போக வேண்டியிருக்கும். அப்போ டைம் இருக்காது, அதனால தான். அதெல்லாம் நாளைக்கு பார்த்திங்கன்னா எல்லா தலை வந்து சூப்பராக உஷாராயிருவாங்க. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அப்புறம் மஞ்சள்லாம் பறித்து அதுலேயும் நல்லா அறுவடையெல்லாம் இருந்துச்சு. இது லென்த்தியாக போக வேண்டாமே, குட்டி குட்டி வீடியோவாக போடலாம் தான். அடுத்த பதிவு பார்க்கலாம். அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.